மெக்ரோனியில் வெங்காயம் தக்காளி போட்டு செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். தினமும் செஞ்சு சாப்பிடும் போல் தோணும். அதுக்கு தேவையான பொருட்கள்: மெக்ரோனி, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், கரம் மசாலா, உப்பு, கறிவேப்பிலை, தக்காளி, வெங்காயம். அதை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சின்னதாக இருக்கணும் பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். தக்காளியும் ரொம்ப சின்னதாக கட் பண்ணிக்கணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்கணும். இதை மாதிரி கொதித்தோன்னே மெக்ரோனியை போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ஒரு பத்து நிமிஷம் தான் வெந்த உடனே அதை வெடிக்கட்டி இதை மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணி இருத்துட்டு இதை மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கடுகு போட்டுருங்க. பொரிஞ்சோடனே வெங்காயம் போட்டுருங்க. அதை நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு நல்லா வதங்கினோன்னே தக்காளி சேர்த்துருங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க. இது மாதிரி நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுங்க. அந்த தொக்குக்கு தண்ணி ஊற்றுங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, கறிவேப்பிலை, கரம் மசாலா சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலக்கிடுங்க. கலக்கிட்டு இப்போ ஒரு தட்டு எடுத்து மூடிடுங்க. அது மேலே தட்டு போட்டு மூடிட்டு நல்லா கொதித்த உடனே தட்டை திறந்துடுங்க. திறந்துட்டு நம்ம வச்சுக்கிற மெக்ரோனி எடுத்து அதில் கொட்டிடுங்க. கொட்டி இதை மாதிரி நல்லா கலக்குங்க. நல்லா கலரி விடுங்க. இந்த மாதிரி கலரிடுங்க. அப்படியே விட்டுருங்க. கொஞ்சம் தட்டு போட்டு மூடிடுங்க. மூடிட்டு அப்படியே விட்டுருங்க. அவ்வளோதான், வெந்துருச்சு. இப்போ நல்லா கலரிடுங்க. அதை கலரி விட்டுருங்க. இந்த மாதிரி கலருங்க. பார்த்தீங்களா, தண்ணியெலாம் இல்லை, கரெக்டாக கலரிட்டு இப்போ இறக்கிடலாம். ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.